ஹலோ ஹலோ ஹலோ, நில்லுங்க. இது எனக்கு சொல்கிறதுக்கே சிரிப்பு வருது. இந்த மாதிரி நீங்கள் பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி வீடியோ கிளிப்பு பார்த்துருக்கவே முடியாதுங்க, முடியவே முடியாது. I can guarantee you. பாருங்கள் இந்த வீடியோ கிளிப்பை. பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எண்டில் இந்த வீடியோ கடைசியில் நீங்கள் பார்த்துட்டே வாங்க கடைசி வரைக்கும். கடைசியில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க. ஒரு பாசிட்டிவ் சர்ப்ரைஸ் தான், உங்களுக்கு ரொம்ப லைஃப் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு சர்ப்ரைஸ். சரியா? இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது அந்த மாதிரி ஒரு வீடியோ கிளிப்பு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய் பண்ணுறதோட அப்படியே போயிடாதுங்க. உங்களுக்காக நான் ஒரு super senior citizen with handicap இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் கண்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருக்கேன் இல்லையா? நீங்கள் please please like, share and subscribe. எண்டிங்கில் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல் லைஃப் ஃபுல்லாக உங்களுக்கு அவ்வளோதான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது உங்களுக்கு. அது வந்து லைஃப் ஃபுல்லாக ஹாப்பியாக வச்சுக்கிற ஒரு சர்ப்ரைஸ் தான். அதுக்கு முன்னாடி like, share and subscribe. Subscribe பண்ணாமல் போயிடுறேங்க, அது ரொம்ப பாவம் இல்லையா சார்? உங்களுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஏஜில் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேனே, ஒரு சொசைட்டியில் நம்ம மக்களுக்காக ஏதோ ஒன்று செய்யணுமேன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிட்டா டிக்கெட் இல்லாமல் ஃப்ரீயாக பார்க்குற பயோஸ்கோப் மாதிரி தானே. நான் இது பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவேன், எவ்வளோ செலவு பண்ணுவேன், எவ்வளோ இந்த ஏஜில் super senior citizen with handicap இவ்வளோ பண்ணிவிட்டு உங்களுக்காக ஒரு மக்கள் நம்ம for my countrymen I am contributing even at this stage. So நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க வேண்டாமா? என்னது அது? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், அவ்வளோதானே. ஒரு ஜஸ்ட் ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ண வேண்டியது தானே, அது ஏன் பண்ண மாட்டேன்றங்க? சரி, இந்த சர்ப்ரைஸ் கடைசியில் இருக்குது, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ரிசீவ் the surprise, gift மாதிரி ஒரு சர்ப்ரைஸ். சரியா? பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள்.
தம்பி நிதிஷ் நீயாப்பா? ஆமா டாக்டர். தம்பி உனக்கு யூரின் டெஸ்ட் எடுக்கணும்ப்பா. யூரின் டெஸ்டா? டேய், யூரின் டெஸ்ட் தான்டா.
டேய், யூரின் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாரு அவர், அந்த ஹெல்த் கேர் ப்ரொஃபஷ்னல்.
அதுக்கு வந்து இந்த தம்பி சொல்கிறாரு, அந்த பேஷண்ட்டு, யூரின் டெஸ்ட் பண்ண வேண்டிய பேஷண்ட்டு, அவர் சொல்கிறாரு, நீங்கள் கேளுங்க. அதுக்கு இந்த அம்மா பாருங்கள் எப்படி சிரிக்கிறாங்க, வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறீங்களா? பாருங்கள்.
டாக்டர், பிளட் டெஸ்ட்னு சொல்லி கையிலேயே குத்திட்டீங்க, யூரின் டெஸ்ட்னு சொல்லி.
ஏதாவது புரிஞ்சுதா? அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி கையில் குத்தி பிளட் எடுத்துட்டுங்க. யூரின் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எங்கே குத்த போகிறேங்க யூரின் எடுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாரு அவர். மறுபடியும் ரிப்பீட் the clipping.
தம்பி நிதிஷ் நீயாப்பா? ஆமா டாக்டர். தம்பி உனக்கு யூரின் டெஸ்ட் எடுக்கணும்ப்பா. யூரின் டெஸ்டா? டேய், யூரின் டெஸ்ட் தான்டா. டாக்டர், பிளட் டெஸ்ட்னு சொல்லி கையிலேயே குத்திட்டீங்க, யூரின் டெஸ்ட்னு சொல்லி.
இப்படி இருக்காங்க மக்கள். அதை கேட்டுட்டு இந்த லேடி எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். நீங்களும் என்ஜாய் பண்ணிட்டீங்களா? அந்த என்ஜாய்மெண்ட்டோடையே லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் சொன்ன சர்ப்ரைஸ் என்னன்னா, நான் வந்து போன வாரம் 26th and 27th March, போன மாதம் March 2025, 26, 27 2 நாள் March 2025, Puri Odisha Puri Jagannath டெம்பிளுக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே is a very powerful, கேட்டதெல்லாம் கொடுக்குற ஒரு சாமி. இந்த புராணாஸ் படி நிறையா கதை இருக்கு லார்டு பூரி ஜெகநாத் சாமியை பற்றி. அதெல்லாம் விடுங்க, அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. பூரி ஜெகநாத் அப்படின்னு இன்டர்நெட்டில் அடித்தா உங்களுக்கு வரும், நீங்கள் படிச்சுக்கலாம். உங்கள் பெரியவங்களும் ஏதோ சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, 2 நாள் நான் அங்கே இருந்தேன், சாமி பார்க்க போனேன். சாமிக்கிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வச்சேன், ஒரு ரெக்வஸ்ட் வச்சேன். சார், லார்டு ஜெகநாத் சாமி சார், நான் எனக்கு வந்து என் மக்களுக்காக, that is for my friends, for my channel viewers, சப்ஸ்கிரைபர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு ஓடி போகிற அந்த கூட்டத்துக்கும், நான் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃப்யூச்சரில் வர வேண்டிய subscribers and all kin and kith neighbours, இவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும். அதுக்காக நீங்கள் எனக்கு உங்கள் love, abundant love and abundant blessings இந்த எல்லா மக்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நிறையா என்கிட்ட கொடுங்க. நான் எடுத்துன்னு போயிட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். I contribute. This is my contribution received from Lord Jagannath of Puri. His love and blessings are shared to all my friends, my channel viewers, my channel subscribers, well-wishers, future subscribers. Video பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஓடி போகிற அந்த சமுதாயத்துக்கும் எல்லாருக்கும் பூரி ஜெகநாதோட blessings and love உங்களுக்கு கொடுத்தாச்சு. இது உங்களுக்கு உங்கள் லைஃப் ஃபுல்லாக, உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பருக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் எல்லாமே throughout your life you will have abundant love and blessings of Lord Puri ஜெகநாத்தோட wishes. நீங்கள் என்ன செஞ்சாலும் எது செஞ்சாலும் உங்களுக்கு வந்து லார்டு ஜெகநாதோட பிளெஸ்ஸிங்ஸும் லவ்வும் உங்களோட இருக்கும். And he gives you strength, courage and confidence to negotiate or to get through the challenges. Okay, this is your gift from Lord Jagannath through me, right? Thank you. You do your job. What is your job? Doing good to the people. Of such good act, the first good act is, நீங்கள் what you have to do? Like, share and subscribe. Push channel, push, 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 right? Thank you. Good night. Have the blessings of Lord Jagannath. Keep it with you throughout your life.